அரசு பேருந்து ஓட்டுநர் செல்போன் பேசியபடி பேருந்து இயக்கிய வீடியோ வைரலான நிலையில் தற்போது ஓட்டுநர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். தற்போது ஓட்டுநர் மீது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை குறித்த விவரங்கள்.
வணக்கம். அரசு பேருந்து ஓட்டுநர் செல்போன் பேசியபடியே வாகனத்தை இயக்கிய வீடியோ வைரலானதை தொடர்ந்து ஓட்டுநரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. தொழில் நகரமான திருப்பூரில் அதிகப்படியான தொழிலாளர்கள் பேருந்தையே பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் திருப்பூர் குன்னத்தூரில் இருந்து பெருமாநல்லூர் புதிய பேருந்து நிலையம் வழியாக திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வரும் 45D என்ற எண் அரசு பேருந்தில் அதன் ஓட்டுநர் செல்போன் பேசியபடியும் ஆபத்தான முறையில் ஸ்டேரிங்கில் இருந்து இரு கையும் விட்டு தனது செல்போனுக்கு அருகில் உள்ள ஹெட்செட்டை எடுத்து அதில் குத்தியுள்ளார். அந்த வீடியோ தற்பொழுது வைரலான நிலையில் அந்த பேருந்தின் ஓட்டுநர் தாமரைக்கண்ணன் என்பவர் தெரிய வந்தது. மேலும் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருப்பூர் மண்டலம் விசாரணை மேற்கொண்டு செல்போன் பேசியபடி பேருந்து இயக்கிய ஓட்டுநர் தாமரை கண்ணனை தற்காலிக பணியை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.